வணக்கம். Beyond the Badge YouTube சேனலில் நம்ம பல்வேறு அரசு சேவைகள் என்னென்ன இருக்கின்றது, அதை எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்ற தலைப்புகளில் நாம் பல்வேறு வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு CM Cell, chief மினிஸ்டருடைய கிரீவன்ஸ் செல்ல குறைதீர்க்கும் சிஎம் செல்லினுடைய அந்த சேவையை எப்படி பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் எப்படி ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பதிவு செய்வது என்பது பற்றி பார்த்துருக்குறோம். அதே போல் இந்த சிஎம் செல் ஹெல்ப்லைனில் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் நீங்கள் கூகுளில் போய் சிஎம் ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலே அது உங்களுக்கு வரக்கூடிய பேஜில் ஃபஸ்ட்டு வர்றதே அதுதான் வரும். தமிழ்நாடுங்கிறத சேர்த்து போடணும். அப்போது cmhelpline.tnega.org அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்கு வந்து அதை கூட்டுப்போம். அதுதான் வந்து CM helpline page, grievance redressal page. இதில் போனீங்க அப்படின்னா அந்த பேஜ் வந்து இது மாதிரி இருக்கும். இதில் சீஃப் மினிஸ்டருடைய ஃபோட்டோ இருக்கும். அது கீழே வந்து இந்த மாதிரி வளையம் மாதிரி போட்டிருக்கும். அதில் மூன்று தலைப்புகள் இருக்கும். ஒன்று வந்து மனு எண் தேடல். ஏற்கனவே மனு நீங்கள் சிஎம் செல்லில் கொடுத்துருந்தீங்கன்னா அதனுடைய நிலையை கண்டுபிடிப்பதற்கு இந்த ப்ரொவிஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது நடுவில் இருக்கும் மனு செய்ய அப்படின்னு சொல்லியிருக்கும். அதாவது புதுசாக நாம் சிஎம் செல்லுக்கு ஏதாவது மனு அனுப்பணும் அப்படின்னா அந்த மனு செய்ய அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அடுத்து இருக்கிறது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லாதது. இப்போது சிஎம் செல் கிரீவன்ஸ் செல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அரசு சார்ந்த எந்த துறையினுடைய சேவையை பெறுவதற்கும் அங்கங்கே என்னென்ன சேவைகள் இருக்கிறது என்ற தகவலை தெரிந்து கொள்வதற்கும், அந்த தகவல்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த சேவைகளை பெறுவதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் உங்களுடைய குறைகளை தெரிவிப்பதற்கும், உங்களுடைய சஜஷன்ஸ் என்னென்ன உங்களுக்கு ஐடியாக்கள் இருந்ததுன்னா அதை சொல்கிறதுக்கும் இந்த பேஜ் நம்ம பயன்படுத்தலாம். அதே போல் தனிப்பட்ட முறையில் இல்லாமல் பொதுவான குறைகளை சொல்வதற்கும் இந்த பேஜை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் நீங்கள் அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மனு செய்ய அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து கிரீவன்ஸ் ரிலேட்டடாக உங்களுடைய குறையை தெரிவிப்பதற்கு என்னென்ன தகவல்கள் தேவையோ அது எல்லாமே வந்து அந்த ஃபார்மில் வரும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏற்கனவே இந்த சிஎம் செல்லில் உங்களுடைய ஃபோன் நம்பர் ரெஜிஸ்டர் ஆகியிருந்திருக்கணும். அப்படி ரெஜிஸ்டர் ஆகலை அப்படின்னா முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கும் அந்த பேஜில் நீங்கள் அதாவது புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பரை கேட்கும், பேரை கேட்கும், பேர், முதல் பேர், அப்புறம் சர்நேம் கேட்கும், அப்புறம் ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் அது பண்ணி கிளிக் பண்ண உடனே உங்களுடைய ஃபோனுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரி போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய எண், ஃபோன் நம்பர் வந்து CM Cell இதில் பதிவாயிரும். அதுக்கப்புறம் இந்த மனு செய்யங்கிற அந்த பேஜுக்கு போனீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் நீங்கள் கொடுக்கணுமோ அதை கேட்கும். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா பெட்டிஷனோடைய நேம், மனுதாரருடைய நேம், அது கம்பல்சரி கிடையாது, பட் அதுதான் ஃபஸ்ட் காலம். எது எது கம்பல்சரியோ அது வந்து ரெட் ஸ்டார் போட்டிருக்கோம் எல்லா வெப்சைட்லேயும் இருக்கிற மாதிரி. ஸோ முதல் இது வந்து மனுதாரருடைய நேம், அடுத்து வந்து அட்ரஸ், முகவரி. ஏன்னா அனானிமஸாக யாராவது ஃபால்ஸு போடாமல் இருக்கிறத தவிர்க்கிறதுக்காக. அடுத்து வந்து நீங்கள் ஆணா பெண்ணா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படிங்கிற தகவல் சொல்லணும். அடுத்து நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அது பற்றிய தகவல் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, இல்லை பப்ளிக் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா, இல்லை ஒரு அமைப்பு சார்ந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற ஒரு தகவல் வைப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மனுவினுடைய அந்த என்ன பிரச்சனையை நீங்கள் அங்கே ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களோ அந்த பிரச்சனையினுடைய விவரத்தை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும். அதுக்கப்புறம் எந்த துறையோடு அது தொடர்புடையதுங்கிறதுக்கு அதில் ட்ராப் டவுன் பாக்ஸ் இருக்குது, அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். லோக்கல் பாடி டைப், எந்த லோக்கல் பாடியில், பஞ்சாயத்தா இல்லை பேரூராட்சியா இல்லை நகராட்சியா மாநகராட்சியா அப்படிங்கிற தகவல், எந்த மாதிரியான குறை வகை அப்படிங்கிறது அதுவும் அதில் கொடுத்துருப்பாங்க, அதில் செலக்ட் பண்ணணும் நீங்கள். அதே போல் ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நிறைய டைரக்டரேட்ஸ் இருக்கும். ஒரே அதில் எந்த டைரக்டரேட், அதாவது சப் டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அது. அதே போல் ரெவன்யூ டிவிஷன், வட்டம், இது பற்றிய தகவல்கள். அதே போல் பொறுப்பு அதிகாரி, எந்த அதிகாரியினுடைய கீழ் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய குறை சொல்லக்கூடிய அந்த துறை வருகிறது, அவங்க டெசிக்னேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தகவல்களோட சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு இந்த கிரீவன்ஸுக்கு ஒரு ஐடி வரும். அந்த ஐடியை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் மனுவை சமர்ப்பித்த பிறகு அதனுடைய நிலை என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கும் அதுக்கும் இதே நீங்கள் பேஜில் போய் ஃபஸ்ட்டு அதில் கொடுத்துருக்குற அதான் கொடுத்துருக்கோம், மனு எண் தேடல் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கம்ப்ளைனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். யாருக்கு போயிருக்குது, எது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது மாதிரி ஒரு இந்த சேவைங்கிறது மிக முக்கியமான சேவை. ஏன்னா நம்ம மக்களாட்சியில் மக்கள் ஆட்சி அப்படிங்கிறத நாம் உணரணும் அப்படின்னா நம்முடைய பங்களிப்பு அரசு நடத்துவதில் இருக்க வேண்டும். அரசு நடத்துவதில் நம்முடைய பங்களிப்பு எப்படி இருக்கலாம்? நம்முடைய குறைகளோ பொதுவான குறைகளோ இருந்தால் அதை சொல்லி அதை நிவர்த்தி செய்யும் போது அது நம்முடைய குறைகள் மட்டுமல்ல, இது போன்ற குறைகள் உள்ள பல பேருக்கு அது ஒரு தீர்வாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ரெண்டாவது, சஜஷன்ஸ் கேட்குறாங்க அரசு திட்டங்களில் இல்லை ஒரு பாலிசிஸ் இது மாதிரியான விஷயங்களில் சஜஷன்ஸ் கேட்குறாங்க. அந்த சஜஷன்ஸை நம்ம கொடுத்து நம்ம சஜஷன்ஸ் வந்து அரசு ஆணையாகவோ இல்லை அரசுடைய கொள்கையில் ஒரு பங்களிப்பாகவோ இருக்கும்போது அதுதான் உண்மையான மக்களாட்சி. ஸோ இது மாதிரியான உண்மையான மக்களாட்சியில் நாம் மக்களாட்சியில் நாமெல்லாம் மன்னர்கள். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு குடிமகனும் அதில் மக்களாட்சியில் அவர் தான் குடிமகன் தான் வந்து முக்கியமான நபர் என்பதை நாம் உணர வேண்டுமானால் இந்த சேவையை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால் மிக முக்கியமான சேவை, எல்லோரும் பயன்படுத்துவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.